அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல குலசேகர ஆழ்வார் அவர்கள் குறித்த செய்தியின் முதல் பகுதியை இணைய பக்கங்கள் வாயிலாக காணலாம். பிறப்பு. இவர் பிறந்த ஊர் கொல்லி நகரான கருவூர் திருவஞ்சிக்களம். சில இடத்துல திருவஞ்சைக்களம்னு கொடுத்திருக்காங்க. இரண்டு ஊருமே ஒரே பேர் தான். ஸ்ரீ ராம பக்தர், பாரம்பரிய ஸ்ரீ வைஷ்ணவ குடும்பத்தை சார்ந்தவர் இவர். இவரது ஊரை கொல்லி நகர், அதாவது கருவூர், கரூர் என்கிறது. இவரது ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம். இவர் திருமாலின் மார்பில் இருக்கும் மணி கௌஸ்துப மணியின் அம்சமாக பிறந்தவர். இவரும் மகளான சேரகுல வள்ளி தாயாரும் அரங்கனையும் ராமனையுமே அடிபணிந்து வந்தனர். இவர் வந்து சேர நாட்டை சேர்ந்தவர். இவரது மகள் பேர் வந்து சேர குலவள்ளி. இவங்க ரெண்டு பேரும் வந்து அரங்கன் திருவரங்கனையும் ராமனையுமே வந்து தொழுது வந்தவர்கள். நாடுன்னு பாக்குறப்ப கொங்கு நாடு, ஊர் கரூர், வஞ்சி, மலை கொல்லிமலை. கொங்கர் கோமான் குலசேகரன் என்ற அடியின் மூலம் இவர் சங்ககால சேரர்கள் மரபினர் என தெரிய வருகிறது. இவர் சேர அரசு வம்சத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறாங்க. இவரது தந்தையார் சந்திரகுலத்து அரசரான திடவிரதர் என்பவர் ஆவார். குலசேகர ஆழ்வாரோட தந்தை வந்து சேர அரசர் திடவிரதர் என்பவர். குலசேகர ஆழ்வார் நால்வகை படை கொண்டு பகைவர்களை வென்று நீதிநெறி பிறழாமல் செங்கோல் செலுத்தி கொல்லி நகரை அரசாண்டு வந்தார். குலசேகர ஆழ்வார் கொல்லி நகரை ஆட்சி செய்து வந்த அரசர், சேர குலத்தை சேர்ந்த அரசர். தனது ஆட்சிக்குட்பட்ட கொடுந்தமிழ் மண்டலங்களான வேணாடு, திருவிதாங்கூர் பகுதி, குட்டநாடு, மலபார், தென்பாண்டி நாடு, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதிகள் ஆகியவற்றின் தலங்களை தரிசித்துள்ளார். இவருக்கு இறைவன் காட்சி தந்தமையால் இன்பமும் செல்வமும் அரசாட்சியும் தனக்கு வேண்டாம் என்று துறவினை மேற்கொண்டார். அரச பதவியை தூக்கி எறிகிறார். இறை பக்திக்காக துறவரத்தை மேற்கொள்றார். இவர் பெரிய பெருமாளாகிய ராமபிரானிடத்தில் அன்பு பூண்டவர் ஆதலால் இவருக்கும் குலசேகர பெருமாள் என்ற பெயரே வழங்கலாயிற்று. திருவரங்கம் சென்று திருவரங்க பெருமானை வாயார வாழ்த்தி நின்று தன் அனுபவத்தை பாடி அருளினார். இவருடைய பாடல்கள் பெருமாள் திருமொழி என்றழைக்கப்படும். இந்த 105 பாசுரங்கள் இருக்கு. அந்த 105 பாசுரங்கள்ல 31 பாசுரங்கள் திருவரங்க பெருமானை பற்றி இருக்கு. இவர் திருவேங்கடம், திருக்கண்ணபுரம் முதலான திருத்தலங்களையும் பாடியுள்ளார். பெருமாள் திருமொழியில் 10 பாசுரங்கள் ராமபிரானுக்காக பாடப்படும் தாலாட்டு பாடல்களாக அமைந்துள்ளன. இதனில் உள்ள முதற் பாடல் தெய்வபக்தி உள்ள அத்தனை தமிழ் தாய்மார்களும் தங்கள் சேய்களுக்காக பாடியிருக்கக்கூடிய பாடல் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அழகான முதல் பாடல் பாருங்களேன். மண்ணு புகழ் கௌசலைத்தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சேர், கண்ணினன்மா மதில் புடைசூழ் கணபுரத்தின் கருமணியே, என்னுடைய எண்ணமுதே ராகவனே தாழேலோ.
அடுத்த பாடல். புண்டரிக மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே திண்டிரலால் தாடகைத்தன் உரமுருவ சிலை வளைத்தாய் கண்டவர்தம் மனம் வழங்கும் கணபுரத்தின் கருமணியே எந்திசையும் மாலுடையாய் ராகவனே தாழேலோ. குங்குமலி கருங்குழலால் கோசலைத்தன் குலமதலாய் தங்கு பெரும் புகழ் ஜனகன் திருமருகா தாசரதி கங்கையிலும் தீர்த்தமளி கணபுரத்தின் கருமணியே எங்கள் குலத்து இன்னமுதே ராகவனே தாளேலோ. தாமரை மேல் அயனவனை படைத்தவனே தசரதன் தன் மாமதலாய் மைதிலிதன் மணவாளா வண்டினங்கள் காமரங்கள் இசைப்பாடும் கணபுரத்தின் கருமணியே ஏமருவும் சிலைவளவா ராகவனே தாளேலோ. பாராளும் படர்செல்வம் பரத நம்பிக்கை அருளி ஆரவன் பிழையவனோ தருஞானம் அடைந்தவனே சீராளும் வரைமார்பா திரு கண்ணபுரத்து அரசே தாராளும் நீன்முடியன் தாசரதி தாளேலோ. சுற்றமெல்லாம் பின்தொடரா தொல்கானம் அடைந்தவனே அற்றவர்க்கட் அருமருந்தே அயோத்தி நகர்க்கு அதிபதியே கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தின் கருமணியே சிற்றவைத்தன் சொல் கொண்ட ஸ்ரீராமா தாளேலோ. ஆளிநிலை பாலகனாய் அன்று உலகு உண்டவனே வாலியை கொன்ற அரசிலைய வானரத்து கழித்தவனே காலின் மணி கரையலைக்கும் கணபுரத்தின் கருமணியே ஆளினர்க்கு அதிபதியே அயோத்தி மனே தாளேலோ. மலையதனாலனை கட்டி மதிலிலங்கை அளித்தவனே அலைக்கடலை கடந்தமரார் அமுதருளி செய்தவனே கலைவளவர் தாம் வாழும் கணபுரத்தின் கருமணியே சிலைவளவா சேவகனே ஸ்ரீராமா தாளேலோ. தலையவிலும் நறுங்குஞ்சி தயரதந்தன் குலமதலாய் வளையவொரு சிலையதனால் மதிலிலங்கை அளித்தவனே கலைக்கழுநீர் மருங்கலரும் கணபுரத்தின் கருமணியே இளையவர்க்கு அருளுடையாய் ராகவனே தாளேலோ. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்து அடி வணங்க அரங்கநகர் துயின்றோனே காவிரிநல் நதிப்பாயும் கணபுரத்தின் கருமணியே எவரிவேணி சிலை வளவா ராகவனே தாளேலோ. கண்ணி நன்மா மதில் புடைசூழ் கணபுரத்தின் காகுதன் தன்னடிமேல் தாளேலோ என்றுரைத்த தமிழ்மாலை கொள் அவிழும் வேல்வளவன் குடைக்குல சேகரன் சொன்ன பன்னியநூல் பத்தும் வல்லார் பங்காய பக்தர்களே என்று 10 பாடல்கள்ல ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் குலசேகர ஆழ்வார். திருமலை ஆண்டவன் சன்னதியில் ஆண்டவனின் பவளவாயை எக்காலம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் அதற்காக தன்னை அவர் கோவில் வாசற் படியாகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் குலசேகரர் மனமுருகி வேண்டிக் கொண்ட பாசுரம் இங்க கொடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், சேரர் நாட்டை அரசாண்ட அரசன் இப்ப இறைபக்தியில முழுகி போய் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, திருவேங்கடத்து கோவில் வாசல்ல படியா கிடக்கணும் அப்படிங்கிறாரு. திருவேங்கடவன் கோவில் வாசலில் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. பாடல் பாருங்களேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோவில் வாசல் அடியாரும் வானவர் அரம்பையரும் கிடந்துங்கையரும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. இதனால் இன்றும் வெங்கடேச பெருமாளின் வாசற்படிக்கு குலசேகரப்படி என்ற பெயர் வழங்கி வருகிறது. திருவேங்கடத்தில் திருமலையில் இருக்கக்கூடிய, திருப்பதி திருமலையில் இருக்கக்கூடிய அந்த கருவறைக்கு அடுத்த படி, முதல் படி வந்து குலசேகரன் படின்னு அழைக்குது. இன்றைக்கும் குலசேகர ஆழ்வார் படியாக கிடந்து கொண்டு திருவேங்கடவனின் பவளவாயை பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கிறார் நம்புறாங்க. இவர் திருவேங்கடனும் இவ்வாறு வேண்டி நின்றாலும் ஆண்டவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் என்ற காரணத்தால் ஸ்ரீரங்கநாதன் கோவிலிலும் கர்ப்பகிரகம் முன்னிருக்கும் படி குலசேகரன் படி என்று அழைக்கப்படுவதை பார்க்கலாம். திருவேங்கடத்துல மட்டும் இல்ல, திருவரங்கத்துல இருக்கக்கூடிய அந்த கருவறை படியும் குலசேகரன் படின்னு தான் அழைக்கப்படுது. திருவரங்கம் பெரிய கோவிலின் மூன்றாவதாக இருக்கும் திருச்சுற்றிலே சேனை வென்றான் திருமண்டபம் என்பதை குலசேகர ஆழ்வார் கட்டினார். இத்திருச்சுற்றையும் செப்பம் செய்தார். இதனாலேயே இம்மூன்றாவது சுற்றுக்கு இவரது பேர் இன்றும் வழங்கி வருகிறது. குலசேகர ஆழ்வார் தான் பவித்ரோற்சவ மண்டபம், அவரால் தான் அந்த பவித்ரோற்சவ மண்டபத்தையும் கட்டியிருக்காரு. ஸ்ரீரங்கத்துக்கு போய் பார்த்திருந்தோம்னா தெரியும், இந்த பவித்ரோற்சவ மண்டபம் இருக்கு. மூன்றாவது அந்த சுற்றுக்கு வந்து குலசேகரன் வீதி அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் பேர் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த மண்டபம் உள்ள பிரகாரத்தை திருப்பணி செய்தவரும் இவரே அப்படிங்கிறாங்க. இத்துடன் குலசேகர ஆழ்வார் அவர்கள் குறித்த முதல் பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.